நியாயங்கள் சாகும். இது போராட்ட காலம், புரட்சி வெற்றி கொள்ளும். காலங்கள் மாறும், கரங்கள் ஒன்று சேரும். நாணல்கள் போலே வளைந்த நாட்கள் போதும். நாணல்கள் போலே வளைந்த நாட்கள் போதும். ஓ நாய்கள் பின்னே நடந்து என்ன லாபம்? ஓ நாய்கள் பின்னே நடந்து என்ன லாபம்? தேர்தல்கள் போகும், ஏமாற்றம் நெஞ்சில் ஏங்கும். தேர்தல்கள் போகும், ஏமாற்றம் நெஞ்சில் ஏங்கும். வேறென்ன மார்க்கம் வினாக்கள் நெஞ்சை தாக்கும். வேறென்ன மார்க்கம் வினாக்கள் நெஞ்சை தாக்கும். உடல் நோகாமல் சாகாமல் வாராது மாற்றம். உடல் நோகாமல் சாகாமல் வாராது மாற்றம். இது போராட்ட காலம், புரட்சி வெற்றி கொள்ளும். இது போராட்ட காலம், புரட்சி வெற்றி கொள்ளும். காலங்கள் மாறும், கரங்கள் ஒன்று சேரும். காலங்கள் மாறும், கரங்கள் ஒன்று சேரும். அதிகாரம் என்று இல்லை, அடையாமல் வாழ்க்கை இல்லை. அதிகாரம் என்று இல்லை, அடையாமல் வாழ்க்கை இல்லை. பொது வாழ்க்கை நீதி பண்பாடு, பொது வாழ்க்கை நீதி பண்பாடு. வாக்கு சீட்டாலே மாற்றம் வராது, வாக்கு சீட்டாலே மாற்றம் வராது. மணல் கோபுரம் போல் பணநாயகம் வீழும். மணல் கோபுரம் போல் பணநாயகம் வீழும். இது போராட்ட காலம், புரட்சி வெற்றி கொள்ளும். இது போராட்ட காலம், புரட்சி வெற்றி கொள்ளும். காலங்கள் மாறும், கரங்கள் ஒன்று சேரும். காலங்கள் மாறும், கரங்கள் ஒன்று சேரும். நன்றி தோழர்.
வாழியவே.